Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான ஊறுகாய் தாங்க. அதுவும் நம்ம பொங்கலுக்கு வாங்கினா இஞ்சியும் மஞ்சளும் வச்சு தாங்க சூப்பராக ஊறுகாவே செய்ய போகிறோம். இதில் ஊறுகாய் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம், சூப்பராகவே இருக்கும். அதுவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குது இந்த மஞ்சளில். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்க வேண்டியது தான். 1 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். அதே 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது பொடி பண்ணி போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ நல்லாவே வறுபட்டுச்சு எடுத்து வச்சிடலாம். மஞ்சளும் இஞ்சியும் நல்லா அதோட தோலெல்லாம் சீவிட்டு 2 கரண்டி எண்ணெய் விட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றியே வதக்குங்க. நம்ம தாளிப்புக்கும் அதே வச்சுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி இப்போ நல்லா வந்து வதங்கியிருக்கு. இன்னும் ஓரளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஊறுகாய் ரெடி பண்ணலாம். இப்போ ஆறினோன்னா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். எண்ணெய் வந்து 4 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். அதுக்கப்புறமா பெருங்காயம் கொஞ்சம் போல் தட்டிக்க வேண்டியது தான். தட்டிட்டு முழு பூண்டு வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நம்மளுக்கு சாப்பிடும்போது அந்த பூண்டோட ஸ்மெல்லோட சாப்பிடும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு அது வதங்கினாவே போதும். ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சியும் அந்த மஞ்சளும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்க வேண்டியதான். சப்போஸ் அரைப்படலைன்னா கொஞ்சம் போல் வந்து தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கிறனால நம்மளுக்கு கெட்டு கூட போகாது. இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி வதக்கி விடணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா வந்து காரம் போட்டுக்கலாம். காரம் வந்து தூக்கலாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். 3 ஸ்பூன் போல் நம்ம வந்து ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். காரம், புளிப்பு, உப்பு இந்த 3 பொருளுமே நல்லா கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த மஞ்சள் இதுக்கு நல்லாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் வந்து நல்லா வாசமாக இருக்கும். பார்க்கும்போது வந்து இப்படி இருக்கும், ஆனால் வதக்க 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 அதோட கலர்லாம் மாறிட்டு நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு அதையும் கூட போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு நல்லா வந்து பிரிஞ்சு வரும்போதே தெரிஞ்சிடும் ஊறுகாய் நல்லா வந்து ரெடியாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்தை போட்டு சாப்பிட்டிங்கன்னா கலர் ஜாஸ்தியாக இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து தயிர் சாதம், பழைய சாதத்துக்கெலாம் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். தோசை கூட சும்மா வச்சு தொட்டு சாப்பிடலாம். இட்லிக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி அதை கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மஞ்சள் இருக்க இதுவே தெரியாது, ஸ்மெல்லே வராது. நல்லா வந்து ஒரு தொக்கு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்போ சாப்பிட்றதுக்கும் இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா புளியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். சிம்மில் வச்சுருங்க. அப்படியே அடிக்கடிக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே எண்ணெய் வந்து பிரிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் இந்த மாதிரி ஏதாவது எடுத்து போட்டுக்க வேண்டியது, இல்லை ஜாடி இந்த மாதிரி வச்சுருந்தோன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி எண்ணெய் ஓரெல்லாம் மிதக்கும், அப்பயே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது தான். இப்போ நான் பாட்டிலையும் போட்டுட்டேன். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன், கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையில் வந்து ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.